அதிமுகவுடைய செய்தி தொடர்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு வைகைச்செல்வன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தலிலே ஒரு இரண்டு மாதிரியான நிலைப்பாடு முன்பு எதிர்த்த நீங்கள் தற்பொழுது ஆதரித்திருக்கிறீர்கள்.
வணக்கம்.
அதே நேரத்தில் உயர்மட்ட குழு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கான சாத்தியம் இருப்பதாக தன்னுடைய அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. தங்கள் பார்வை?
இல்ல வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற விஷயத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலத்தில் நடைபெற்றால் நல்லது என்று கருதுகிறோம். தற்போது இருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் சட்ட திருத்தங்களுடைய அடிப்படையில் அதை முழுமையாக படித்து பார்க்கிற போது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்துவதற்கு மாநில அரசாங்கத்தில் மாநில உரிமைகளில் யாரும் கேட்க தேவையில்லை, அவர்களாகவே அதை நடைமுறைப்படுத்தப்படலாம் என்று சொல்லப்பட்டிருப்பது மாநில உரிமைகளை மீறுகிற செயலாகும். ஆக மாநில மக்களின் நலன்களை புறக்கணித்துவிட்டு அவருடைய உரிமைகளின் மீது கல்லறிக எத்தகைய அதிகாரமாக இருந்தாலும் அவற்றை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது என்கிற கருத்தை நான் பதிவு செய்கிறேன்.
ஒரு முன்கூட்டியே திட்டமிட்டால் அந்த தேர்தலை நடத்தலாம் என்றும், மக்களவை சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெற்ற பிறகு 100 நாட்களுக்குள் உள்ளாட்சி தேர்தலை நடத்தலாம் என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது குறித்த தங்கள் பார்வை?
இல்ல, அதாவது ஒரே நேரத்தில் ஒரே விதமான தேர்தல்கள் நடத்துவது என்பது நிர்வாக ரீதியாக நல்லது என்றும் அதே சமயத்திலே தேர்தலுக்கான செலவுகள் குறையும் என்றும் கருதப்படுகிற காரணத்திற்காகத்தான் இவைகள் அமல்படுத்தப்படுகிறது. இருந்த போதிலும் இந்தியாவை பொறுத்த மாத்திரத்திலே வேற்றுமையில் ஒற்றுமை காண்கிற இந்த நம்முடைய தேசத்தில் நம்முடைய நாட்டில் ஒரே நேரத்தில் எப்படி நடத்துவது என்பது சாத்தியமற்ற ஒன்றாக இருக்கிற காரணத்தினால்தான் பல்வேறு கட்டங்களாக இந்த தேர்தல்கள் நடத்தப்படுகிறது. ஆகவே ஏற்கனவே இருக்கிற நடைமுறையை பின்பற்றினால்தான் நல்லது. மேலும் இது குறித்து முழுமையாக படித்துவிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உரிய முறையிலே தன்னுடைய அறிக்கையின் வாயிலாக தன்னுடைய கருத்தை பொதுச் செயலாளர் அவர்கள் வெளிப்படுத்துவார்கள்.
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. கடந்த ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்பு, அதாவது அதிமுக தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த பொழுது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு கருத்து கேட்கின்ற பொழுது ஆதரவு தெரிவித்திருந்தது. தற்பொழுது வந்திருக்கிற சரத்து மாநிலங்களுடைய ஒப்புதல் தேவையில்லை என்கிற அந்த விதத்தில் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாக சொல்றீங்க. அதிமுகவுடைய இந்த மாறுபட்ட நிலைப்பாட்டுக்கு காரணம் என்ன?
இல்ல, மாறுபட்ட நிலைப்பாடு அல்ல. அரசாங்கம் இருக்கிற போது நாங்கள் எதிர்த்தோம். தற்போது எதிர்கட்சி என்ற நிலை இருக்கிற போது இந்த ஆளுங்கட்சியின் மீதான மக்களுடைய அதிருப்தி நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே போகிறது. அப்படிப்பட்ட நிலை இருக்கிற போது இந்த தேர்தல் வந்தால் கூட இந்த அரசு அப்புறப்படுத்தப்படும், மக்கள் மத்தியிலே ஒரு நல்லாட்சி அமைவதற்கு காரணகர்த்தாவாக இருக்கும் என்கிற அடிப்படையில் தான் அப்படி ஒரு சிந்தனையை வைத்திருக்கிறோம். அது எது எப்படி ஆனாலும் சரி, மாநில உரிமைகளின் மீது மத்திய அரசு தொடர்ந்து அந்த உரிமைகளை வந்து அபகரித்துக் கொண்டிருக்கிறது, உரிமைகள் மீது கல்லறிந்து கொண்டிருக்கிறது, உரிமைகளை காயப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆகவே இவைகள் ஒரு மாநில கட்சியாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொறுத்த மாத்திரத்திலே மாநில உரிமைகளை பேணி காப்பதுதான் நல்லது என்கிற அடிப்படையில் தான் இந்த கருத்தை நாங்கள் வைக்கிறோம்.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.